Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்துட்டு இருக்கக்கூடிய விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருடம் சங்கீதா அப்படின்றவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க. விஜயுடைய தீவிர ரசிகையான சங்கீதா அவங்கள பார்க்க வெளிநாட்டிலேருந்து இந்தியா வந்தப்போ விஜயுடைய பெற்றோர்களுக்கு அவரை பிடிச்சி போக ரெண்டு வீட்டாருமே பேசி இவங்களுக்கு திருமணம் செய்து வைத்தாங்க. சங்கீதாவுடைய தந்தை இலங்கையை சேர்ந்தவங்க. அந்த சமயத்தில் லண்டன்ல மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஜேசன் சஞ்சய் அப்படின்ற மகனும் சாஷா அப்படின்ற மகளும் இருக்காங்க. இது விஜயோடைய மகன் ஜேசன் சஞ்சய் தற்போது சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மகள் சாஷா லண்டன்ல மேற்படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இதனால சங்கீதாவும் லண்டன்ல போய் மகளை கவனிச்சிட்டு இருக்காங்க. மாஸ்டர் படத்தோட இசை வெளியீட்டு விழா வரைக்கும் விஜய் அவருடைய மனைவி சங்கீதா தவறாம ஆடியோ லான்ச்சுக்கு கூட்டிட்டு வருவாங்க. ஆனா அதுக்கப்புறமா வெளியான வாரிசு, அதோடைய இசை வெளியீட்டு விழா, லியோ சக்சஸ் மீட், இது ரெண்டுக்கு நிகழ்ச்சிக்குமே அவங்க வரல. இதை கவனித்த ரசிகர்கள், மீடியாக்கள் விஜய் வந்து மனைவி பிரிஞ்சுட்டார் அப்படின்னு செய்திகளை பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா விஜயோட நடிக்கக்கூடிய நடிகர்களோடு நடிகைகளோடு உறவுல இருக்கிறதா பயில்வான் மாதிரி சில பத்திரிகையாளர்கள் வதந்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. இந்த சர்ச்சைக்கு நேராக பதில் கொடுக்காம மறைமுகமாகவே விஜய் பதிலளிச்சிட்டு இருந்தாரு. கோட் திரைப்படம் இதை முறியடிச்சிருக்கு. அந்த வகையில கோட் பட ரிலீஸுக்கு முந்தைய நாள் இரவு நடிகர் விஜய் தன்னுடைய குடும்பத்தினரோட படம் பார்க்க வந்திருக்காங்க. சென்னை அடையாறுல இருக்கக்கூடிய ப்ரிவியூ தியேட்டர்ல தான் கோட் படம் திரையரங்கப்பட்டிருக்கு. அங்க விஜயோடைய மனைவி சங்கீதா, மகன் ஜேசன் சஞ்சய், மகள் ஷாஷா, தந்தை இசை சந்திரசேகர், தாய் சோபா, இவங்க கோட் பட இயக்குனர் வெங்கட் பிரபு, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி எல்லாரும் இருந்ததா சொல்லப்படுது. இந்த நியூஸ் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடிய டைம்ல விஜய் அமைதியா இருந்தே காரியத்தை சாதிச்சுட்டாரு அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.